அனைவரும் வணக்கம். சற்று வெளியான அறிவிக்கும்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒளிவிளக்கும் ஒரு காற்றழுத்த தாழ்வு மற்றும் சென்னையில் மழை தொடருமா வானிலை மையம் குறித்த அப்டேட் தான் பிரீஃபாக பார்க்குறோம். அண்ட் குறிப்பாக எந்தெந்த மாவட்டத்துக்கு கனமழை எச்சரிக்கை மற்றும் ஆரஞ்சு அலர்ட், எந்தெந்த மாவட்டத்துக்கு விடுமுறை மற்றும் கூடுதலாக கனமழை எச்சரிக்கைக்கான ரெட் அலர்ட் வந்து விட போகிறாங்க அப்படி தான் குறிப்பாக பார்க்க போகிறோம். நம்மளோட சேனல் இப்போ வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் பண்ணிக்கோங்க. அண்ட் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்போ தான் நான் சொல்கிற தகவல் என்னன்ட்டு உங்களுக்கு வந்து முழுமையாக சேரும். நீலகிரி, ஈரோடு, கோயம்புத்தூர் மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கான வாய்ப்பு உள்ளதாகவும், திருப்பூர், தேனி உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் அப்படின்னு குறிப்பாக செய்தி குறிப்பில் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த செய்தி குறிப்பில் பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வங்கக்கடலில் சென்னைக்கு நூறு கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் இந்த செய்தி குறிப்பில் குறிப்பாக சொல்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தென்மேற்கு திசையில் வட அதாவது வட தமிழ்நாடு, புதுச்சேரி கடலோர பகுதிக்கு வலுக்குறையும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில காற்று தாழ்வு மண்டலம் காரணமாக இன்று நீலகிரி, ஈரோடு, கோவை மாவட்டங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்புள்ளதாகவும், திருப்பூர், தேனி உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களில் கனமழையும் அதிகமான கனமழையும் பெய்ய வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அதே போல பார்த்தீங்கன்னா சென்னையில இன்று மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும், தமிழ்நாடு, புதுச்சேரியில சுமார் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்துல தரைக்குள் வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இதற்கிடையே பார்த்தீங்கன்னா இரவு கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு ரெண்டுத்துக்குமே சேர்த்து விடுமுறை வந்து அறிவிக்கிறாங்க. அதே பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரியில பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் இன்று வந்து வெறும் விடுமுறை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷன் பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.